Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பி எஸ் வீரப்பா தயாரித்த பதினேழு தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலங்களில் வில்லன்களில் கொடிகட்டி பறந்தவர் பி எஸ் வீரப்பா அவர்கள். பி எஸ் வீரப்பா பல தமிழ் படங்களை தயாரித்தார். அவர் தயாரித்ததில் நூறு நாள் ஓடாத தோல்வியடைந்த படங்களை மட்டுமே இந்த வீடியோவில் இப்பொழுது நாம் பார்க்கவிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பிள்ளைக்கனி அமுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வீரக்கனல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் ஆனந்த ஜோதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் ஆண்டவன் கட்டளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பொன்னு மாப்பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இரு துருவம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் திசை மாறிய பறவைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மேகத்துக்கும் தாகமுண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பட்டணத்து ராஜாக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெற்றி வேஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் கடமை சபாஷ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் ஓடங்கள் மறக்க மாட்டேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் துளசி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றில் வணக்கம் வாத்தியார். இந்த பதினேழு படங்களும் பி எஸ் வீரப்பா தயாரித்து நூறு நாட்கள் ஓடாத தோல்வி படங்களாகும். இவற்றில் பிள்ளைக்கனி அமுது, ஆனந்த ஜோதி, ஆண்டவன் கட்டளை, திசை மாறிய பறவைகள், வெற்றி, கடமை போன்ற படங்கள் ஐம்பது நாட்களை கடந்து ஓடிய படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.